Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
Police காவலில் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தா அது வந்து செல்லுமா? நீதிமன்றத்தில் ஒருவேளை நீங்கள் தவறுதலாவோ இல்லை ஒரு தூண்டுதலினால ஒப்புதல் வாக்குமூலம் காவல்துறையில் கொடுத்துருக்கீங்க. ஸோ இதை வந்து நீதிமன்றத்தில் சரி செய்ய முடியுமா? நான் வந்து தவறான வாக்குமூலம் வந்து கொடுத்துருக்கேன், இல்லை போலீஸ் வந்து அவங்க வந்து இப்படி தான் தரணும்னு சொல்லி என்னை துன்புறுத்தி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த கன்ஃபெஷனை வந்து எப்படி வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணுறது, நீதிமன்றத்தில் இது எப்படி வந்து பார்க்கப்படும், அண்ட் then வந்து நீதிமன்றத்தை இதை கேன்சல் பண்ண முடியுமா? ஸோ இந்த மாதிரியான நிறைய கேள்விகள் இந்த பர்டிகுலர் டாபிக் சம்மந்தப்பட்டது கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ. ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்க்கலாம். அண்ட் then வந்து ஒரு வழக்கில் இந்த மாதிரி இருந்தால் என்னெல்லாம் வந்து நீங்கள் வந்து செய்யணுன்றதை பேசிக்காக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு வழக்குக்கு ஏற்ற மாதிரி அதற்கான செக்ஷன்ஸ் அண்ட் then நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், that means வந்து அந்த கேஸுக்கான விஷயங்கள் வந்து மாறுபடும். ஸோ பேசிக்கான சில விஷயங்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து ஒரு வழக்கை உதாரணமாக பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராபரி நடக்குது. பொதுவாக ராபரி வந்து ஆர்ம்டு ராபரி இருக்குது, நார்மல் ராபரி இருக்குது. அண்ட் then வந்து ஒரு ராபரி நடக்கும்போது கூட்டு முயற்சிகளாக நிறைய பேர் சேர்ந்து செய்யக்கூடிய ராபரி இருக்குது. ஸோ ஒரு ராபரி நடந்ததுக்கப்புறம் அந்த அவங்க கொண்டு வந்த பொருளை ஒரு நபர் வந்து தெரியாமல், அது திருட்டு பொருள் அப்படின்றது தெரியாமல் ஒருத்தர் வந்து ரிசீவ் பண்ணுறார். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு திருட்டு பொருளை ஒருவர் ரிசீவ் பண்ணுறது வந்து குற்றம். பட் அது தெரியாமல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வந்து நீதிமன்றத்தில் ஜஸ்டிஃபை பண்ணணும். ஒருவேளை அதை நீங்கள் தெரியாமல் தான் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச நபர் அவர் வந்து அது திருடின்னு வந்திருக்க பொருள்ன்றது உங்களுக்கு தெரியாமல் வாங்கியிருக்கீங்கன்றதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணுறீங்க, கோர்ட்டில் வந்து சொல்கிறீங்கன்னு சொன்னால் அதை வந்து நம்ம நிரூபிக்கணும். இந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போது இந்த பர்சன் ராபரி செய்து கொண்டு வந்த பர்சன் ஒருவருக்கு ஃப்ரெண்டு. அவர் வந்து தற்சமயம் வந்து போலீஸில் மாட்டாமல் இருக்கிறதுக்காக அந்த பொருளை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. நான் கேட்கும்போது இந்த பொருளை வந்து நீ கொடு, நீ வச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ இதை பேஸ் பண்ணி அவர் வந்து அந்த பொருளை ரிசீவ் பண்ணுறாரு. பட் our receive பண்ணி மறுநாளே வந்து போலீஸ் வந்து அந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. Because அவங்க தேடி வந்த அந்த பொருள் வந்து இந்த பர்சன் கிட்ட தான் இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ஸோ எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னா, பொதுவாக வந்து கேமராவில் நிறைய இடத்துல இருக்கும், கேப்சர் பண்ணுவாங்க. அப்போ கடைசியாக இந்த பர்சன் ஏரியாவில் இந்த வீட்டுக்கு தான் வந்திருக்காங்கன்னு தெரிய வருது. அப்போது இந்த பர்சன் ரிசீவ் பண்ண பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. பட் அந்த திருடி வந்த பர்சனோட டீட்டெயில்ஸ் இவர் கொடுத்தாலும் அவங்கள வந்து கண்டுபிடிக்க முடியல. பட் அவங்க வந்து அப்ஸ்கண்ட் ஆயிடுறாங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இவர் வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு. என்னன்னு சொன்னால், நான் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத மட்டும் சொல்கிறாரே தவிர தனக்கு இதில் சம்மந்தம் இல்லை அப்படின்றத வந்து கம்ப்ளீட்டாக வந்து கொடுக்கல. இப்போ போலீஸ் வந்து இவருக்கு அந்த வழக்கில் வந்து உடந்தையாக இருக்கிறாரு, இவங்களுக்குள்ள கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது, இது ஒரு கூட்டு முயற்சி, அண்ட் then வந்து சதி நடந்திருக்கு, இந்த மாதிரி பல்வேறு செக்ஷனில் வந்து ப்ளஸ் அவர் ரிசீவ் பண்ணியிருக்காரு இந்த பொருளை எல்லாமே வந்து அந்த செக்ஷன் அவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு, அவங்க எப்போ எஃப்ஐஆர் போட்டால் அந்த ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் இந்த வழக்கு வரும். ஜுரிடிக்ஷன் கோர்ட்டில் இவரை கன்விக்ஷன் பண்ணிடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5 வருடம் சிறை தண்டனை வந்து கொடுக்குறாங்க. 50,000 ரூபாய் பணம் வந்து பே பண்ணும் ஃபைன். இந்த வழக்கை வந்து மேல்முறையீடுக்காக இந்த வழக்கு நடக்கும்போது இவங்களோட டிஃபென்ஸ் லாயர் வந்து குறிப்பிட்றாங்க, அவங்க கொடுத்த கன்ஃபெஷன் போலீஸ் ஸ்டேஷனில் செல்லாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சூழ்நிலையில் அவங்க வந்து பயந்து போயிருக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து முழுமையாக பூர்த்தி செய்யப்படலை. அதனால் வந்து அவர் கம்ப்ளீட் சென்டென்ஸை வந்து அந்த நேரத்தில் வந்து கொடுக்கல. ஸோ இந்த கன்ஃபெஷன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தது அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. பட் இந்த ட்ரையல் கோர்ட்டில் வந்து நீதிபதி வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகாதனால இவங்களுக்கு வந்து கன்விக்ஷன் கொடுக்குறாரு. இப்போ இந்த கோர்ட் வந்து இவர் வந்து பர்சன் கன்விக்ஷன் ஆயாச்சு, மேல்முறையீடு செய்கிறாங்க டிஃபென்ஸ் லாயர். மேல்முறையீடு செய்யும் போது ஹைகோர்ட்டில் இந்த வழக்கு வருது. அப்போ திரும்பவும் இந்த வழக்கை வந்து விசாரணை நடத்தும் போது ஹைகோர்ட் வந்து திரும்பவும் வந்து போலீஸ் ஸ்டேஷன், எப்பவுமே நீங்கள் அப்பீல் போகும்போது எதற்காக அப்பீல் வரும்னு சொல்லி நம்ம மெமோ வந்து சப்மிட் பண்ணுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா question of law fact in issue defective இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அதை வந்து நம்ம அப்பீலில் வந்து சொல்லி எங்கே வந்து இது வந்து ப்ராப்ளம் ஆயிருக்குன்றது மேல்முறையீடு கொண்டு போவோம். அப்போ இந்த கன்ஃபெஷன் வந்து செல்லாது, because வந்து அவர் முழுமையாக சொல்லலை. ஆனால் கன்ஃபெஷன் ரிசீவ் பண்ணது உண்மை, பட் அது இது என்ன பொருள்ன்றதே அவருக்கு தெரியாது, திருடி வந்த பொருள்ன்றது தெரியாது அப்படின்றத குறிப்பிட்றாங்க டிஃபென்ஸ் லாயர். இந்த வழக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்படுது. ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அப்போ திரும்பவும் இந்த வழக்கு விசாரணை நடக்குது. ஸோ பிபி சைடில் வந்து இந்த பர்சன் அக்யூஸ்டாக கருதப்படுகிற பர்சன் ஒத்துக்கொண்டார் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ டிஃபென்ஸ் லாயர் வந்து திரும்பவும் அப்போ நடந்த ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அப்போ இவர் சொன்னது எப்படின்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரிசீவ் பண்ணது உண்மை, பட் அந்த பர்சன் எனக்கு தெரிஞ்ச பர்சன், பட் இவர் கொண்டு வந்த பொருட்கள் வந்து தெரியாது, இவர் திருடி வந்த பொருள்ன்றது எனக்கு தெரியாதுன்னு சொல்லி ரீக்ரியேட் பண்ணுறாங்க. அப்போ போலீஸ் ஸ்டேஷன் நடந்த கன்ஃபெஷனும் தவறுன்னு சொல்லப்படு நீதிமன்றம் வந்து ஹைகோர்ட்டில் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ட்ரையல் கோர்ட்டில் இந்த பர்டிகுலர் செக்ஷனை வந்து கவனிக்கல. இதில் இன்வால்வ் ஆன செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஐஏ ஆக்ட் 25, 26 ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் கன்ஃபெஷன் கொடுக்கும்பொழுது ப்ராப்பரான கேப்சர், எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு நபர் கன்ஃபெஷன் கொடுக்கும்போது அது வீடியோ கேமராவில் டிஜிட்டல் ரெக்கார்டிங் வந்து எடுப்பாங்க. ஸோ அந்த கன்ஃபெஷனும் இதில் கிடையாது. ஜஸ்ட் ஓரல் கன்ஃபெஷன், ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் எதுவும் பண்ணல. போலீஸ் எழுதியிருக்காங்க, இவர் வந்து சைன் பண்ணியிருக்காரு. ஸோ இது எல்லாமே அகேன்ஸ்டாக, போலீஸ்க்கு அகேன்ஸ்டாக இருந்ததுனால இந்த பர்சனுக்கு வந்து ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்போது நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த வழக்கில் இருந்து ஆல்ரெடி Indian Evidence Act 1872ல் செக்ஷன் 25, 26ல் வந்து ஒரு நபர் மீது நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கன்ஃபெஷன் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அந்த கன்ஃபெஷன் வந்து ப்ரூவ் பண்ணப்படணும். இல்லைன்னா அந்த கன்ஃபெஷன் வந்து செல்லாது. எய்தர் அந்த கொடுத்த பர்சன் நீதிமன்றத்திலையும் அதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும், யாரோட துன்புறுத்தலும் இல்லாமல். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கன்ஃபெஷன் இவர் வந்து ஜஸ்ட் அக்செப்ட் பண்ணணும். எதுவுமே இல்லைன்னு சொன்னால் அதை வந்து நிரூபிக்க முடியாது. எய்தர் எலக்ட்ரானிக் ரெக்கார்ட் இல்லை வேறு சில சாட்சிகள், ஆதாரங்கள், இது எல்லாமே வந்து சரிவர இருந்தால் மட்டும்தான் அந்த கன்ஃபெஷன் வந்து செல்லும். இப்போ நீங்கள் கேட்ட கொஷினுக்கான ஆன்சர் வந்து நம்ம இந்த கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் அண்ட் then வந்து செக்ஷன்ஸ் இன்வால்மெண்ட் எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நீங்கள் கன்ஃபெஷன் தப்பாக கொடுத்து, இல்லை நீங்கள் நிறைய பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் பயத்தால் ஒரு சொல்ல வேண்டிய விஷயத்தை முழுமையாக சொல்லாமல் ஒரு கன்ஃபெஷன் கொடுத்துருப்பாங்க. நடந்த விஷயங்களும் சம்பவங்களும் வேறு விதமாக இருக்கும். அப்போ அதை வந்து நீதிமன்றத்தில் உங்கள் வழக்கு நடக்கும்போது அதை நீங்கள் திரும்பவும் ஜஸ்டிஃபை பண்ண உங்கள் டிஃபென்ஸ் லாயர் மூலயமாக. அப்போ வந்து அதை நீங்கள் ப்ராப்பராக ஜஸ்டிஃபை பண்ணும்போது நீங்கள் கன்வெக்ஷன்லேருந்து அக்யூட் ஆகி வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படி தான் இதில் ரிலீஸ் ஆகணும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்டில் என்ன வழக்கு வந்து தொடர்ந்துருப்பாங்க, அப்பீல் வந்து போயிருப்பாங்க. நம்ம பார்த்த இந்த செக்ஷன் I act 25, 26ல் டீட்டெயில்டாக அதை பற்றி பேசப்படுது. So essential ingredient made out ஆகாததுனால இந்த வழக்கில் இருந்து அவங்க வந்து ஈஸியாக வெளிப்பட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த வழக்கு நடத்தும் போது உங்களுடைய அட்வொகேட்டோட நீங்கள் ரொம்ப ப்ராப்பரான ஜஸ்டிஃபிகேஷன் ரீசன் என்ன நடந்ததோ அந்த சம்பவத்தை திரும்பவும் அவர்கிட்ட கம்ப்ளீட்டாக நீங்கள் சொல்லும் போது தான் அவங்க இந்த கேஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கான டிஃபென்ஸை வந்து எடுக்க முடியும். ஸோ அதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் உங்கள் அட்வொகேட்டும் நீங்களும் வந்து கலந்துரையாடல் செய்து அதற்கான டீட்டெயில்ஸை வந்து ப்ராப்பராக எடுக்கணும். ஸோ கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.